ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தோசை கல்லை எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிற வீடியோ தான். கல்லை ஃபஸ்ட்டு ஸ்டவ் மேலே வச்சு நல்லா சூடானதும் லேசாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. இது போல் ஓரங்களில் தோசை கரண்டியால் லேசாக தேய்ச்சி விடுங்க. பாருங்கள், இந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் சேர்ந்து இருந்தது இது போல் வரும். நம்ம தோசை கரண்டியை வச்சு லேஸ் லேசாக தேய்ச்சி விடுங்க. கல் சூடாக இருக்கும், பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தோசை கரண்டியால் எடுக்க முடியலை அப்படிங்கிறவங்க இது போல் நம்ம கத்தியை சொ யூஸ் பண்ணியும் சுரண்டி எடுக்கலாம். பாருங்கள், அந்த ஓரத்தில் இருக்க எண்ணெய் பிசு பிசுப்பு சேர்ந்தது நம்ம கத்தியால் சுரண்டவும் தனியாக வந்துடும். என்ன தான் நம்ம டெய்லி கல்லை கழுவிட்டு நம்ம எண்ணெய் தேய்ச்சி வச்சு யூஸ் பண்ணாலும் இது போல் ஓரங்களில் எண்ணெய் பிசுக்கு படிய தான் செய்யும். நம்ம மொத்தமாக எல்லாத்தையும் உப்புத்தாள் வச்சு சுரண்டி எடுத்தோன்னா திருப்பி தோசை கல்லை பழகி நம்ம தோசை ஊற்றுறதுக்கு ஒரு வாரமாவது ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இது போல் சிம்பிளாக ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை நமக்கு அந்த அழுக்கை மட்டும் சுரண்டி எடுத்தாலே போதும். என்ன தான் நம்ம டெய்லி தோசைக்கல்லை கழுவி சுத்தப்படுத்தினாலும் இது போல் இருக்க தான் செய்யும். இது பாருங்கள், மொத்தமாக சுரண்டி எடுத்துட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கல்லை சு கொஞ்சம் கூல்படுத்திக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா கல் சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சோ பாத்திரம் கழுவுற சோப்பை வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நம்ம அவ ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை செய்கிறதுனால ரொம்ப எண்ணெய் பிசு பிசுப்போ அழுக்கோ தோசைக்கல்லில் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தோசைக்கல்லை கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி முடித்ததுக்கு அப்புறமா நம்ம திருப்பியும் கல்லை ஸ்டவ்வில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் தேய்ச்சி இது போல் வெங்காயத்தை வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேய்ச்சி இந்த வெங்காயத்தை வச்சு தேய்ச்சி ஒரு ஆறு மணி நேரம் கல் எண்ணெயில் ஊறுனதுக்கப்புறம் ஒரு முட்டை ஆம்லேட்டை போட்டுட்டு நம்ம தோசை ஊற்றுனா தோசை அழகாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.